எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 30 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயம் நான் ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு ஆளுங்க. ஸோ அவங்கள பற்றி தான் பேச போகிறேன். ஸோ அவங்க யார் தெரியுங்களா? Dr.APJ Abdul Kalam ஐயா அவர்கள். ஸோ உண்மையாலுமே இவங்களை வந்து பெருமையாக நான் நினைக்கிறேன். ஸோ ஏன் வந்து சொல்கிறேன்னா, Indian aerospace scientist, statesman, presidents India 2002 to 2007. இவங்க வந்து 11 வருஷம் குடியரசுத் தலைவராக வந்து பதவியில் இருந்திருக்காரு. உண்மையாலுமே ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இவரோட பர்த்துக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ஸோ நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் வந்து இறந்தாலும் சரி, ஒரு மனிதனை, ஒரு மகா மனிதனை உருவாக்கிட்டு போயிருக்காரு. அவர் தான் APJ Abdul Kalam. ஏன் வந்து எடிசனுக்கும் Abdul Kalam ஐயாவுக்கும் மிங்கிள் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மெயினான ஒரு ரீசன் இருக்குது. அவர் இறந்த சேம் இயர் 1931. அவர் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அக்டோபர் 18. ஸோ நம்ம Abdul Kalam வந்து பார்த்திங்கன்னா October 15 1931 year, same year. அந்த டேஸ் மூணே மூணு நாள் மட்டும்தான் வித்தியாசம் வருது. Same month, same year. ஒரு மனிதனை பிறந்து அவங்க இன்னமும் வந்து அவங்களும் மகா மனிதனாக மாறி எல்லாருக்கும் ரோல் மாடலாக வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. எடிசன் மறைந்தாருன்றதும், எடிசன் மறைந்தாலும் இன்னொரு Abdul Kalam உருவாகி அவரும் வந்து சாதனை புரிந்து அவரும் மறைந்தார். ஸோ நம்மளுடைய Abdul Kalam ஐயா அக்டோபர் 15 1931 பிறந்தது. ராமேஸ்வரத்தில் வந்து பிறந்தார். July 2015, தென் டேட் வந்து 27 இதில் மறைந்தார். உண்மையாலுமே சொல்கிறேன், நிறைய விருதுகள், பத்மபூஷன், பத்ம விபூஷன், நிறைய விருதுகளெல்லாம் வந்து இவர் வந்து வாங்கியிருக்காரு. ரொம்ப பெருமையாக இருக்குது. இவர் வந்து பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா 5 பேர் கூட பிறந்திருக்காரு. இவர் தான் வந்து இளையவர். இளையவராக இருந்தாலும் உண்மையாலுமே மூத்த சகோதரி ஒரு ஆள், மூத்த சகோதரர்கள் 3 பேர். இவர் தான் வந்து இளையவர். இவர் வந்து பிறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு சூழ்நிலை இருந்து இன்னமும் அவர் சாதாரணமாக அவருக்கு ஒரு மடிக்கணி, தென் வீணை, தென் வந்து பார்த்திங்கன்னா புத்தகங்கள், இதை தான் அவர் வந்து சுமந்து நிறைய வந்து வெற்றியாளராக மாறியிருக்காரு. உண்மையாலுமே சொல்கிறேன், அவருடைய இதெல்லாம் சொல்லவே முடியாது. நிறைய பேருக்கு, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரோல் மாடல் அவர் தான். அவர் சொல்லுவார், பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக மாற வேண்டும்னு சொல்லுவார். வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்காத, வாய்ப்பை உருவாக்குறது உன் கையில் தான் இருக்கணும். ஸோ கனவு ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் ஆசை, பல முறை வந்தால் என்ன லட்சியம். ஸோ நிறைய சொல்லியிருக்காருங்க. நிறைய நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச், எஜுகேஷனுக்காக நிறைய அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு, நிறைய ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் நிறைய பேசியிருக்காரு. அவரை ரோல் மாடலாக வச்சுக்கிட்டு இன்னும் நிறைய பேர் முன்னேறிட்டு இருக்காங்க. கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே வந்து டாக்டர் APJ Abdul Kalam ஐயாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருடைய ஒவ்வொரு வேர்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே ஒரு மோட்டிவேஷன், அதாவது பவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சொல்கிறேன் நான் வந்து என்னென்னா, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இருந்து வாழ்ந்து போயிருக்காங்க. அவங்களெல்லாம் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நீங்களும் உங்கள் லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிங்க, மாற்றிக்கிங்க, இனிக்க போங்க. இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. உங்களை பற்றி யோசி, think about yourself. உங்களை மாதிரி நிறைய உங்களோட திங்கிங், உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களை பற்றி யோசிங்க. Abdul Kalam ஐயா அவர்கள் நிறைய விஷயத்தை share பண்ணியிருக்காரு. ஒரு Abdul Kalam ஐயா தான் மறைந்தார், பல Abdul Kalam ஐயா வருவாங்க இந்த உலகத்துக்கு. நாமளும் ஒரு சரித்திரம் படைக்கணும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் ரோல் மாடலாக இருங்க, பக்கப்பலமாக இருங்க. என்றைக்குமே வந்து நாம் அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சல்யூட்டையும், அவர் இல்லாவிட்டாலும் அவருடைய புகழாரம் இன்னும் நிலைச்சு நிற்கிது. இந்த பதிவை நான் ஏன் போட்டேன்னா, இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை வாழ்வில் மறக்க முடியாது. Abdul Kalam ஐயா அவர்கள் ரோல் மாடலுங்க ஒவ்வொரு மனிதனுக்கும். இவரை நம்ம எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே தான் இருக்கணும். எத்தனை பேர் சேனல் ஆரம்பித்து இவங்களை பற்றி பேசிகிட்டு இருந்தாலும் என்னோடய சேனலையும் இவரை பற்றி பேசலைன்னா எப்படிங்க இருக்கும்? நானும் பேசி தான் ஆகணும். ஸோ என்னோடய பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் உண்மையாலுமே சொல்லிட்டு அடிக்கிறேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் video போடுறதுக்கு நான் போடுற ஒரு வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சேஞ்சஸ் ஆனீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோன்னு இல்லாமல் Abdul Kalam ஐயா சொல்லியிருக்காருங்களே, பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். ஸோ உங்களுக்கு திறமை இருக்குது, எல்லாருக்கும் திறமை இருக்குது. அதை வந்து தக்க வைக்கிறது, பயன்படுத்திக்கிறது, வாய்ப்பையும் தேடிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ எல்லார்கிட்டையும் திறமை இருக்குது. அது என்ன திறமைன்னு அலசி நீங்களும் வெற்றியாளர்களாக Abdul Kalam ஐயா அவர்கள் மோட்டிவேஷன் ஸ்பீச்செல்லாம் பார்த்துட்டு நீங்களும் வந்து வெற்றி அடைந்து சாதனையாளராக மாற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எதிர்காலத்தில் வர நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக நீங்களும் சப்போர்ட்டாக இருக்கணும் பேரண்ட்ஸும். அதனால் நான் ஹாப்பியாக வந்து இதுலேருந்து இந்த பதிவு போடுறது மூலிமா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So bye bye, see later. உங்கள் சுகன்யா.